மனிதருள் புனித ஆண்ட்ரூ கிம் தேகோன், புனிதர்களான பவுல் சோஸ் காசஸ் தோழர்கள். கொரியா நாட்டு தலைவர்கள் தலைமுறை தலைமுறையாக வெளிநாட்டவருடன் தொடர்பு தேவையற்றது என்ற நிலையில் வாழ்ந்தனர். 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் மெல்ல மெல்ல திருமறை வேரூன்றத் தொடங்கியது. திருச்சபையின் வரலாற்றிலேயே இல்லாத முறையில் இங்கு திருமறைக்கு வித்திட்டவர்கள் பொது நிலையினரே என்பது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. பியட்ரோ கிபி 1684இல் வெளிநாடு சென்றபொழுது திருமறையை பற்றி கற்றறிந்த பின் அதில் சேர்ந்தார். ஆனால் இந்த முதல்வரே கிபி 1721இல் விசுவாசத்தை மறுதலிக்கவும் செய்தார். இந்த நாட்டில் 18ஆம் நூற்றாண்டின் கடைசி ஆண்டுகளில் பரவலாகவே வேதகலகம் நடந்து வந்தது. கிபி 1801இல் நாடு முழுவதும் வேதகலகம் பரவியது. சைனாவை சேர்ந்த ஒருவர் துணிவுடன் கொரியாவுக்குள் நுழைந்தார். இவர் வேத சாட்சி முடிபெற்றால் அதன் வழியாக திருமறை பரவும் என்று நம்பினார். கிபி 1801 மே 31ஆம் நாள் அவர் கொல்லப்பட்ட பிறகும் வேத கலகத்தை பற்றி எறிந்தது. கிபி 1984இல் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் சோல் நகரில் 103 பேருக்கு புனிதர் பட்டம் அளித்தார். ஆனால் 8000 மறைசாட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் இந்த 103 பேரும். 12 ஆண்டுகள் வரை நீடித்தது இந்த வேத கலகம். நாளடைவில் அரச நிர்வாகத்தில் முன் சொன்ன கெடுபிடி தளர்த்தப்பட்டது. அப்பொழுது மீண்டும் கிறிஸ்தவம் ஓரளவுக்கு கொடிகட்டி பறந்தது. 2 பிரெஞ்சு குருக்கள், ஒரு ஆயர் தலைவெட்டுப்பட்டு இறந்தனர். 7 ஆண்டுகளுக்கு பிறகு மறைசாட்சியான இக்னேஷியஸ் கிம் என்பவரின் மகன் ஆண்ட்ரூ கிம் 1300 மைல் தூரம் பயணம் செய்து சைனாவில் மெக்காவோ நகரில் இருந்த குரு மடத்தில் படித்தார். 6 ஆண்டுகள் கழித்து ஷாங்காய் நகரில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். பின்னர் தாயகம் திரும்பினார். மேலும் மறைப்பணியாளர் பலரை கொரியாவுக்கு கொண்டு வர திட்டமிட்டார். அப்பொழுது பகைவர் கையில் சிக்கி கொள்ளவே சோலுக்கருகில் தம் 45ஆம் வயதில் அவரது தலை வெட்டப்பட்டு மறைசாட்சி முடிபெற்றார். கிபி 1777இல் சிலர் சட்டப்படி பீக்கிங் சென்று வரி செலுத்திவிட்டு தாயகம் திரும்பும் பொழுது சைனாவில் இயேசு சபையாரிடமிருந்து பெற்றுக்கொண்ட விசுவாச விளக்கம் தரும் தகவல் ஏடுகளுடன் வந்தனர். கொரியா நாட்டில் இவற்றை படித்து பயனடைந்தோர் தாம் முதன் முதலாக தல திருச்சபையாக காட்சியளித்தனர். கிபி 1839இல் இறந்த மறைசாட்சிகளில் திருமணமாகாத 26 வயது கொலும்பா கிம் என்ற பெண் ஒருவருமாவார். சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு அவர் உயிர் துறந்தார். அவரின் சகோதரி ஆக்னஸும் அவ்வாறே உயிர் நீத்தார். இருவரின் தலைகளும் வெட்டப்பட்டன. 13 வயது சிறுவன் பீட்டரின் தசைகள் கிழித்து துண்டு துண்டாக தொங்கும் அளவுக்கு வதைக்கப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டான். இன்று கொரியாவில் கத்தோலிக்கர் எண்ணிக்கை 1.7 மில்லியன். புனித ஆண்ட்ரூ கிம் தேகோன், புனிதர்களான பவுல் சோஸ் காசஸ் தோழர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.